கூல் லிப், குட்கா போன்ற போதை பாக்குகள் விற்பனை செய்வோர் மீது குண்டர் சட்டத்தில் ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என உயர்நீதிமன்றம் வினவியுள்ளது. நாடு முழுவதும் குட்கா, கூல் லிப் போன்ற புகையிலை போதைப் பொருட்களை தடை செய்வது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது முன்னிலையான தமிழக அரசு வழக்குரைஞர் கூல் லிப் மற்றும் குட்காவுக்கு தமிழக அரசு தடை விதித்துள்ளதாக கூறினார். நடுவண் அரசு சார்பில் முன்னிலையான வழக்குரைஞர் பிற மாநிலங்களில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி கூல் லிப், குட்கா போன்ற போதை பாக்குகளை பள்ளி மாணவர்கள் கூட பயன்படுத்துவது வேதனை அளிப்பதாக கூறினார். இதனால் வாய் புற்றுநோய் ஏற்படும் என கூறிய நீதிபதி இதன் பயன்பாட்டில் இருந்து மாணவர்களை பாதுகாக்க வேண்டும் என்றார். போதைப்பாக்கு விற்பனை செய்பவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும் அவர் வினவினார். கூல் லிப், குட்கா ஆகிய போதை பாக்குகளை நிரந்தரமாக தடை செய்வது குறித்து விரைவில் உரிய ஆணைகளும் வழிகாட்டுதல்களும் பிறப்பிக்கப்படும் என்று கூறிய நீதிபதி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தார்.